தம்பி
சொல்லுங்கக்கா.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. கொஞ்ச நாளா உன் பொண்டாட்டி நடவடிக்கையே சரியில்லை. தெருமுக்குள்ள கூட ஒரு பையன் கூட நின்று பேசிட்டு இருந்தா. கொஞ்சம் பார்த்து இருந்துக்க.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க எப்போ வந்தீங்க? டீ வைக்கட்டுமா?
தெருமுக்குல நின்று யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
யார்
ஏய், என்ன நடிச்சிட்டு இருக்கிற? உன்னை நம்பில வீட்டுல விட்டு போனா உன் புத்தியை காட்டிட்டீல. கண்டவன்ட்டுலாம் பேசிட்டு ஏரியால என் மானத்தை வாங்கணும் முடிவு பண்ணிட்டியா நீ?
அம்மா கௌசி, அம்மா சாவி கொடுத்துட்டு போனாங்களா?
இல்லையேண்ணா.
இல்லையா? ஆ, கௌசி, உன் வீட்டுக்கார இன்னொரு பொண்ணு கூட பேக்கரியில் பார்த்தேன். சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தார். கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கோமா.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கண்ணா. அவர் அந்த எண்ணத்தெல்லாம் பேசியிருக்க மாட்டாரு. கூட வேலை செய்யற பிள்ளையா இருந்திருக்கும்.
சரிம்மா.
காரணம்
உங்க வீட்டுக்காரர் ஏதோ ஒரு பொண்ணு வண்டியில கூட்டு போயிட்டு இருக்காரு, தெரிஞ்ச பொண்ணா?
கூட வேலை செய்யற பிள்ளையா இருக்கும்ண்ணா.
பாத்துக்கம்மா, இந்த காலத்துல யாரும் நம்ப முடியல.
இல்லைண்ணா, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு.
சரி.
ஏய், நான் பேசிட்டு இருக்கேன், என்ன சிரிச்சிட்டு இருக்க? என்ன யோசனை?
புருஷனை பத்தி யார் என்ன சொன்னாலும் பொண்டாட்டிங்க அதை நம்புறதே இல்லைங்க. ஆனா பொண்டாட்டியை பத்தி யாராவது கொஞ்சமா சொல்லிட்டா கூட வீட்டுல சண்டை போட்டோம்னா அவளை அடிச்சிடணும், அப்படித்தானே? என்ன ஏதுன்னு கேட்கறது கிடையாது. அது என்னோட சித்தி பையங்க. நம்மளோட கல்யாணத்துக்கு கூட அவன் வரல. ரோட்ல பார்த்தா வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டதுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு போயிட்டான். என் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கை அவ்வளவுதானே? மத்தவங்க பேச்ச நம்புற நீங்க பொண்டாட்டி பேச்ச கொஞ்சமாவது நம்புங்க. அப்பதான் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராம இருக்கும்.